எல்லோருக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் உங்க ஆர்ஜே நீதா. இசையால் உலகாளும் இசை சக்கரவர்த்தி இளையராஜாவின் பிறந்த தினம் இன்று. இசை உலகில் தனக்கென தனி சகாப்தத்தை உருவாக்கியவர் இசைஞானி இளையராஜா. இசைஞானி இளையராஜாவினுடைய பிறந்த தின சிறப்பாக இந்த காணொலியில் அவரை பற்றிய சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இசைஞானியினுடைய ஒப்பற்ற இசை மேதையை பற்றியும் இவர் இசைத்துறையில் நிகழ்த்திய பிரமிக்கத்தக்க சாதனைகள் குறித்தும் பல்லாயிரக்கணக்கான பக்கங்கள் எழுதப்பட்டுள்ளன. இன்னும் பல்லாயிரக்கணக்கான பக்கங்கள் எழுத காத்திருக்கின்றன. எந்த வயதிலுமே சாதிக்கலாம் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறார் இசைஞானி இளையராஜா. பொதுவாக எந்த ஒரு துறையை எடுத்துக்கொண்டாலும் அதில் பிரமிக்கத்தக்க பெரும் சாதனைகளை நிகழ்த்திய ஆளுமைகள் மிக இளம் வயதிலேயே இருப்பார்கள். ஆனால் இளையராஜா இசையமைத்த முதல் படமான அன்னக்கிளி வெளியான போது அவருக்கு வயது 32. முதல் திரைப்படத்திலேயே இவர் வெற்றிகரமான இசையமைப்பாளராகிவிட்டார். தொடர் வெற்றிகளின் மூலம் ரசிகர்களை மயக்கி கட்டி போட்டு தமிழ் திரையுலகின் முடிசூடா மன்னராக திகழ்ந்தார் இசைஞானி. பயணம் எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம். அது எப்படி அமைகிறது என்பது அடைய போகும் இலக்குகளும் ஒருவரின் வாழ்வின் வெற்றி தோல்வியையும் அதை தாண்டிய முக்கியத்துவத்தையும் தீர்மானிக்கிறது என்பதற்கு இளையராஜாவே உதாரணம். 1943ஆம் ஆண்டு தேனி மாவட்டம் பண்ணையபுர கிராமத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த இளையராஜா இன்று எல்லோராலும் போற்றப்படுகின்ற ராஜாதி ராஜாவாக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இவரின் இயற்பெயர் ராசையா. சிறுவயதிலேயே ஹார்மோனியம் வாசிப்பதிலும் கிட்டார் வாசிப்பதிலும் தேர்ச்சி பெற்றவராக இருக்கிறார். இவருடைய மனைவியின் பெயர் ஜீவா. இவர்களுக்கு கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, பவதாரணி ஆகிய 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். 1976 அன்னக்கிளி படத்தில் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலத்தால் இசையமைப்பாளராக இளையராஜா அறிமுகமானார். அதன் பாடல்கள் அனைத்தும் ஹிட்டாகி பட்டி தொட்டி எங்குமே ஒலித்தது. இளையராஜா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளான திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். இவருக்கு இந்திய அரசின் படத்துறை சாரா விருதுகளில் மூன்றாவது உயரிய விருதான பத்மபூஷன் விருது 2010ஆம் ஆண்டும், இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷண விருது 2018ஆம் ஆண்டும் இந்திய அரசினால் வழங்கப்பட்டது. சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை பல முறை பெற்றுள்ளார் இசைஞானி இளையராஜா. ஒருவர் தான் தேர்ந்தெடுத்த துறையை எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்பதற்கும், அதுவும் இசை போன்ற கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த விடாப்பிடியான நேசம் எந்த அளவு முக்கியம் என்பதற்கும் இளையராஜாவை விட சிறந்த உதாரணம் இருந்துவிட முடியாது.
இன்றும் தன்னுடைய ஒரு நாளில் இசைக்காகவே அர்ப்பணிக்கின்றார் இளையராஜா. இன்று இளையராஜாவிற்கு 81 வயது. சந்தோஷமான பிறந்த தின வாழ்த்துக்களை Tamil FM சார்பாக நாங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இளையராஜா இசையமைத்து பாடிய பாடல்களில் உங்களுக்கு பிடித்த பாடல்களை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.